இரண்டாவது விரல் பெருவிரலை விட நீளமாக இருக்கிறதா? அப்படி இருந்தால் நீங்கள் சாதாரண நபர் இல்லை. வேதங்களும் சாஸ்திரங்களும் சொல்வது என்ன தெரியுமா? இந்த விரல் அமைப்பை வைத்து ஒருவரின் அதிர்ஷ்டம், இயல்பு, வாழ்க்கையின் எழுச்சி குறித்து பல விஷயங்களை நம்மால் அறிய முடியும். பெருவிரலுக்கு அடுத்த கால் விரல், அதாவது இரண்டாவது விரல் நீளமாக இருந்தால் அந்த நபர் தன்னம்பிக்கை மிக்கவர், தலைமைத்துவ திறமை கொண்டவர். மற்றவர்களை ஈர்க்கும் அழகான முகபாவனைகள் அவர்களுக்கு இயற்கையாகவே உள்ளது. பெண்கள், இந்த விரல் நீளமாக இருந்தால் அவர்கள் தங்கள் கணவனை உண்மையாக நேசிப்பவர்கள். அவர்கள் உள்ளுக்குள் அமைதியாகவும் வெளியில் கோபமாகவும் இருக்கிறார்கள். எளிமையும் ஈடுபாடும் இவர்களின் அடையாளம். அவர்கள் வெற்றி பெறுகிறார்கள். ஆனால் பிறரை விட கொஞ்சம் தாமதமாக, நடுத்தர வயதில்தான் பெரிய வளர்ச்சி வருகிறது. அவர்கள் கடின உழைப்பாளிகள், நேர்மையானவர்கள். ஆனால் சிலருக்கு சோம்பேறித்தனமும் இருந்திருக்கலாம். நண்பர்கள் குறைவாக இருந்தாலும் அவர்கள் உள்ளம் மிக மென்மையானது. யாரேனும் கசப்பான வார்த்தை சொன்னால் உடனே மனதில் வைக்கிறார்கள். இந்த விஷயங்கள் உங்கள் காலிலும்.